Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. கால புருஷனுக்கு லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள். இந்த சுக்கிரன் சனி இணைவு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை ஜனவரி மாசம் 28க்குள்ள கொடுக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, டிசம்பர் 28ல இருந்து ஆரம்பிச்சு ஜனவரி 28க்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் வரப்போகுது. யாருக்கு வந்தாலும் சரி, சுக்கிர தசை வந்தாலும் சரி, சுக்கிர புத்தி வந்தாலும் சரி, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னா. ஏன்னா டக்குன்னு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. ஒரு வருட பலனை ஒரு மாசத்துல கொடுத்துருவார். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, பொதுவாக நல்ல ஒரு பலமா இருக்காரு. 11ஆம் இடத்துல இருக்காரு, நல்ல ஒரு காலபுருஷன் 11ஆம் இடத்துல நல்ல ஒரு பலமா இருக்காரு. அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய யோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இந்த விருச்சக ராசியுடைய குணம் பயங்கரமாக சிந்திப்பாங்க அந்த விருச்சக ராசிக்காரங்களாம். ஏன்னா பயங்கரமான ஒரு அறிவு ஆற்றல் உகந்த ராசி இந்த விருச்சக ராசியை சொல்றாங்க. ஏன்னா இந்த ராசி வந்து மோட்ச ராசியா வர்றதுனால பயங்கரமான அறிவு சிந்தனை இவங்கள்ட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. இவங்க டக்குன்னு ஒரு விஷயத்த ஒருத்தர் டக்குன்னு ஷேர் பண்ண மாட்டாங்க, மனசுக்குள்ளே வச்சிருப்பாங்க. மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. இதுதான் விருச்சகத்துடைய பொதுவான குணமே. விருச்சக ராசியோட குணம் இப்படிப்பட்ட குணம் விருச்சக ராசியிட்ட கண்டிப்பா இருக்கும். ஆனா பழகிட்டா நல்ல ஒரு அன்பான குணமும் தன்மையான குணமும் விருச்சக ராசிக்கிட்ட உண்டு. அதையும் நம்ம எடுத்துக்கணும். விருச்சக ராசிக்காராலுமே கோபாக்காரன்னு சொல்லக்கூடாது. பழகிட்டா ஒரு அன்பான குணமும் விருச்சக ராசியில இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா நீங்க ராசி விருச்சக ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அதாவது நம்ம பிறப்பு ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க. அந்த லக்ன புள்ளியில இருந்து உங்களுக்கு எத்தனை எந்த கிரகம் எந்த மாதிரி யோகத்துல இருக்குதுன்னு பாருங்க. நல்லவரா கெட்டவரா, விருச்சிகத்துக்கு இப்ப சுக்கிர பயிற்சி பேசி இப்ப பத்தி பேசுறோம்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலனா பாருங்க சொல்லி எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். இப்ப விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா பாருங்க, விருச்சிக ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுக்கு சுக்கிர பகவான் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. ஒரு கலத்திரஸ்தான அதிபதினா ஏழுங்கிறது என்ன? ஏழாம் பாவத்துல நிறைய இது இருக்கு. படிப்பு கல்வி இருக்குது ஏழாம் பாவத்துல. கல்வி ஸ்தானங்கிறது ஏழாம் பாகம் வரும். பொதுமக்களுடைய தொடர்பு ஏழாம் பாகம் வரும். கூட்டு தொழில் வந்து ஏழாம் பாகம் தான் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனைவி கணவர், அது கணவன் மனைவி ஸ்தானங்கிறது இந்த ஏழாம் பாகம் தான் மெயினா. அடுத்து பாத்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே இந்த ஏழாம் பாகம் தான் மெயினா. ஏழாம் பாகம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணும். ஏழாம் பாகம் நல்லா இருந்தாதான் இவனுக்கு கிடைக்கக்கூடிய, இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மாதிரி அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவா ஏழாம் பாகம் எல்லாத்துக்கும் ஒரு மாரகஸ்தானம்னு சொல்லுவாங்க, ஏழாம் பாகத்தை மட்டுமே. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டு விரையாதிபதியாகவும் அவர் தான். 12ங்கிற வெளிநாடு வெளியூர் இதெல்லாம் எடுத்துக்கணும். செலவு பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த 12ஆம் பாவம் தான். தூக்கங்கள், நம்முடைய உறக்கங்கள், இதெல்லாமே இந்த 12ஆம் பாவத்துல வரும். பொதுவா அந்த 12ஆம் பாவம் வந்து ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணும். தூக்கம் வருமா வராதா, இவர் வெளியூர் போவாரா வெளிநாடு போகாரா, இல்ல ஒரு இடமாற்றம் பண்ணுவாரா, அந்த 12ஆம் பாவம் ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு சூப்பரா அமைப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட ஸ்தானம் தான் இந்த 12ஆம் பாவம். இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் வர்றார். அப்ப ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நிறைய பேருக்கு விருச்சக ராசி ஒரு சில பேருக்கு வரும். டக்குன்னு பாருங்க, நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்குமான்னு. ஏன்னா டக்குன்னு வந்த உடனே யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. வந்த உடனே யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். மற்ற கிரகம் லேட் ஆகும், ஆனா இவர் அப்படி கிடையாது. ஒரு வருடம் அப்புறம்னா ஒரு மாசத்துல கொடுப்பாரு யோகம். திடீர்னு பாருங்க, நிறைய பேருக்கு சுக்கிர புத்தியோ சுக்கிர தசை வந்தாவே திடீர்னு யோகங்கள் இருக்கும். அவங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். ஏன்னா உல்லாசமாக வாழ வச்சுட்டு போயிடுவார். அவருடைய கிரகத்துடைய அமைப்பே உல்லாசமான வாழ்க்கை யாருக்கு நல்லா வாழணும்னா அந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா மகாலட்சுமி அதுக்கு அதிபதியாதான். அப்ப எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய தைரியம் சுக்கிர பகவானுக்கு மட்டும் உண்டு. இப்ப பெரிய தலைக்கு மேல பிரச்சனை போதுன்னா சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க அழகா பேஸ் பண்ணிடுவாங்க. ஜாதகத்துல நல்லா இருக்கணும் சுக்கிர பகவான். ஏன்னா ஆசைக்கு அதிபதி அவர் தான். கலை, இசை, ஆசை இதெல்லாம் அதிபதி யார் தான்? சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு இசை, ஓவியம் இதெல்லாம் நல்லா இருக்குன்னா கண்டிப்பா சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருக்கணும்.
இனிப்புக்கு காரகர் அவர் தான். பியூட்டி பார்லரு, பேக்கரி வச்சக்கூடிய நபர்கள், ஜவுளி ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில பயன்பெரிய நபர்கள் எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும். மெயினா அந்த பொழுதுபோக்கு சம்பந்தமா பண்ணக்கூடிய பிசினஸ் எல்லாமே பாருங்க, சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும். அப்படியோட சுக்கிர பகவான் உங்களுக்கு பாருங்க, இந்த காலகட்டத்தை நாலாம் இடத்துல திக்பலம் ஆகிறாரு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பு விருச்சக ராசிக்கு இல்லை. டைமிங் பக்கவா இருக்குது. 4 அதாவது 7ஆம் வீட்டதி 12ஆம் வீட்டதி 4ஆம் இடத்துல போய் சனி பகவானை சேர்ந்து சனியும் சுக்கிரன் இணைவு உங்களுக்கு என்னைய பொறுத்தவரை இந்த சனி சுக்கிரன் இணைவு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சி எதிர்பாராத ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அதுல தடை இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு என்னை பொறுத்தவரை. ஏன்னா என்னை பொறுத்த விருச்சக ராசி என்னன்னா, செவ்வாய் வந்து நீசமாயிட்டாரு. கொஞ்சம் நீசமானதுனால கொஞ்சம் எல்லாமே ஒரு குழப்பத்துல இருந்தாங்க. விருச்சக ராசி கேட்டு பாருங்களேன், எல்லாருமே ஒரு மனக்குழப்பங்கள், நிறைய விரைய செலவுகள், ஒரு தடை தாமதங்கள், வீட்டுல குடும்பத்துல நிறைய அளவுக்கு அதிகால செலவுகள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், வேலை உத்தியோகத்துல ஒரு தாமதங்கள், தடைகள், இது எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா இந்த விருச்சக ராசிக்காரா தான். எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடை தாமதம் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய சந்திச்சிட்டீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. என்னைய பொறுத்தவரை விருச்சக ராசி இனிமே டைமிங் சூப்பரா இருக்கும். என்னமாக இனிமே டைமிங் நல்லா இருக்கும். இப்ப வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேர் யார் விருச்சக ராசிக்கு வரும். முதல் பலன் நான் சொல்றேன். இப்ப வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரணும். செவ்வாய் இப்ப நீச பங்க ராஜயோகத்துல இருக்காரு. அப்ப வெளிநாடு நோக்கி வரணும். ஏன்னா புனர்பூசணத்துல அவர் போறாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை உத்தியோகத்துல சேஞ்ச் கிடைக்கிறது, இல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புனா அந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஏன்னா சனியும் சுக்கிரனும் சேர்ந்து எங்கே பாக்குறாங்க? 10ஆம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப இது எல்லாமே வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு மாற்றம் வரணுங்கிற அமைப்பு தான் அந்த சுக்கிர பகவானுடைய அமைப்பு அமைச்சு கொடுக்கணும். அடுத்து பாருங்க, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கல்வி எல்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கல்வியில எந்த ஒரு தடையும் வராது. மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். நிறைய பேர் தயவு செய்து அரசாங்கம் சம்பந்தமா மூவ் பண்றவங்க தயவு செய்து முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சாதகமா இருக்கு கிரக அமைப்பு. அதாவது சூரியனும் புதனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இங்க வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேர் கையில கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்காங்க. 11ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானதி ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாருங்க, வருமானம் எக்காரணத்தை கொண்டு பொருளாதாரம் குறையாது, தடைகள் இருக்காது, வேற ஒண்ணும் கிடையாது. புதன் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா இருப்பார். ஏன்னா புதன் போகக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்க்கறதுனா பூராடத்துல சுக்கிரோட சாரத்தெல்லாம் போவார் மேக்சிமம். அப்ப வருமானத்தை பெருக்கி அழகா கொடுத்துருவார். இன்கம் சார்ந்த விஷயம் எங்க போய் லோன் கேட்டாலும் சரி, கடன் கேட்டாலும் சரி, இப்ப எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு வரும்? விருச்சக ராசி கண்டிப்பா வந்துடும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அப்ப விருச்சகம் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும் அப்படிங்கிற அமைப்பு சொல்லலாம். அரசாங்க தொடர்பு இல்ல அரசு மூலம் அனுகூலங்கள், இது எல்லாமே விருச்சக ராசி டைமிங் சூப்பரா இருக்கு.
ஏன்னா ரெண்டாம் இடத்துல பாருங்க இந்த சூரியன் புதனும் சேர்ந்து இருக்கு. அதை சுக்கிர பகவான் பாருங்க நேரா அரசாங்க கிரகமான 10ஆம் இடத்தை அவர் 7ஆம் பார்வையா பாக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த விருச்சக ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். மாணவ மாணவி சொல்ற படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்லா ஒரு படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரலாம், வரக்கூடிய அமைப்பும் கண்டிப்பா உண்டு என்னை பொறுத்தவரை. இதுல எந்த ஒரு தடையும் சொல்றக்கூடிய அமைப்பு இல்லை. எடுக்கக்கூடிய முயற்சி, வெற்றி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு ஏன்னா முயற்சி ஸ்தான அதிபதியோட சேர்ந்து சுக்கிரபகவான் சேர்ந்து இருக்கிறார். முயற்சினா என்னென்ன எடுத்துக்கலாம். இப்ப வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், இல்ல பூமி வாங்கணும்னா அந்த முயற்சி எடுங்க, கண்டிப்பா அதை கட்டக்கூடிய யோகம்லாம் வரும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போறது சரியாகும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே கைகூடி வரணும் என்னைய பொறுத்தவரை. இந்த கிரகத்தோடைய அமைப்பு சூப்பரா இருக்கு. 5ஆம் வீட்டுக்கு 7ஆம் இடத்துல தான் காதல் திருமணம் பண்ணணும். 5ஆம் இடத்துல ராகு வேற இருக்காரு. இப்ப சுக்கிர பகவான் வேற உங்களுக்கு பலமா 4ஆம் இடத்துல திக்பலமாகிறாரு. அப்ப பிடிச்ச பெண்ணை மனப்பெண்ணா கண்டிப்பா ஜனவரி 28க்குள்ள திருமணம் பண்ணணும் இந்த சுக்கிர பயிற்சிக்குள்ள. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது எல்லாமே நல்ல யோகம் இருக்கு. அதே மாதிரி பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும் என்னை பொறுத்தவரை. அதே மாதிரி வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கணும், உயர் பதவி ப்ரொமோஷன், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இங்கே உள்ள நபர்களும் ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு டைமிங். ஏன்னா சனியும் சுக்கிரனும் சேர்ந்து தொழில் ஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்ப நிறைய பேருக்கு தொழில் ஸ்தானங்கள் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு வரலாம். அதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு. 10ஆம் வீட்டுக்கு 2ஆம் இடத்துல இருந்தா தொழில் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுல நீங்க வந்திருப்பீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பாருங்க, இனிமேல் தொழில நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு வரலாம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. மெயினா இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, electronic field, share marketing, commission agency, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவம் சார்ந்த விஷயம், நெருப்பு சார்ந்த விஷயம், இரும்பு சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் இருக்கிறாங்களா, திடீர் லாட்ரி யோகம் கிடைக்கும் கண்டிப்பா உண்டு. இந்த சுக்கிர பயிற்சியில பார்க்க நிறைய பேருக்கு அந்த யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ஜாதகத்துல தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் வந்துடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் பெண்களுக்கு பாருங்க நிறைய விஷயம் நல்லா இருக்கும். பெண்களுக்கு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ஏன்னா ரொம்ப செலவு அதிகமா காட்டுச்சு குடும்பத்துல, வருமானத்துல இன்கம் சந்தாச்சும் பெருசா சொல்லிக்கிறாப்ல இல்ல, எல்லாமே தடைகளை சந்திச்சாங்க சந்திக்க மாட்டாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாங்க. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், ஒரு மாற்றத்தை பார்க்கறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு என்னைய பொறுத்தவரை. மெயினா நகை கடை வச்சிருக்கவங்க, பணம் பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், commission agency, real estate business, மருத்துவத்துறை, எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த விசாகனத்தை பிறந்தவங்க நல்ல ஒரு டைமும் அழகா இருக்கு. அடுத்து அனுசரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இருக்கும் உங்கள்கிட்ட.
அனுசனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நல்லா உழைப்பாங்க, உழைப்பாளின்னு சொல்லணும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்து மேல நல்லா ஃபேமிலி மேல நிறைய அக்கறை எடுத்துவாங்க. இனிமே குடும்பத்துல பிறந்த நல்ல ஒரு அனுகூலங்கள், வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வியில நல்ல ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. இல்ல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதாவது அனுசத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டம் கண்டிப்பா வருது. ஏன்னா இப்பதான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகல, இனிமேதான் உங்களுடைய நல்ல நேரங்கள் ஸ்டார்ட் ஆகுது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வீட்டுக்கு பிடிச்ச பொருள், அழகான பொருட்கள், ஷேர், ஏதாச்சும் ஒரு பிடிச்ச விஷயங்கள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே அமையக்கூடிய அமைப்புக்கு நிறைய பேருக்கு வரலாம். சுகபோகமா வாழக்கூடிய நேரம் அனுசரத்துக்கு சூப்பரா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டகரிஸ்ல பிறந்தவங்க இதுலயும் புத்திசாலி குணம், டேலண்டான குணம், நல்லா அனுசரிச்சு போகக்கூடிய குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே அறிவிக்கத்த அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதக்கம் எல்லாமே ஒரு வெற்றி வருது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கல பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாமே சரியாகும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. பாத்துக்குங்க. என்னை பொறுத்தவரை நல்ல டைமிங் இருக்கு, அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். ஏன்னா நீங்க பேங்க்ல வேலை பார்ப்பீங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல இருப்பீங்க, ஷேர் மார்க்கெட்ல இருப்பீங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான கிரக பயிற்சி விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.